35உடைய முழு எபிசோடோடைய ரிவ்யூ தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட எப்பயுமே வந்து நடக்கிற மாதிரி இன்றைக்கி வந்து பார்வதி எபிசோட் அப்படிங்கிற மாதிரி தான் நடந்துச்சு. ஆல்ரெடி வந்து நம்ம எல்லாம் ப்ரொமோவில் இருக்கிறதெல்லாம் பேசி முடிச்ச மாதிரி தான் என்னென்ன சம்பவங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். ஒரு டாஸ்க்கு கொடுக்குறாங்க, கேப்டன்ஷிப் டாஸ்க் கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே போட்டி போடுறாங்க. அதில் வந்து பார்வதிக்கு மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாயிடுச்சு. அதுக்கு நிறைய காரணங்களை வந்து நம்ம யோசிச்சுட்டு கிடந்தோம். இப்படி தான் இருக்கும் அப்படி தான் இருக்கும்னு சொல்லி லைவில் பார்த்தது நம்ம ஆல்ரெடி வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். இப்போ எபிசோடு பார்த்தவங்களுக்கு இன்னும் தெளிவாக சில விஷயங்கள் வந்து புரிஞ்சிருக்கும். என்னென்னா, பார்வதி வந்து வந்து விடாமுயற்சியோடு இருக்கிறேன் அப்படின்னு காட்டுறதுக்காக பண்ணுறது கிடையாது. பார்வதி வந்து ஃபிசிக்கல் டாஸ்க்குள்ளே போய் கலந்துக்கிட்டு அந்த கலந்துக்கிட்ட டைமில் வந்து என்னால் பர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படின்னு தோணிச்சுன்னா, ஜெயிக்க முடியாது அப்படின்னு தோணிச்சுனாலோ, இல்லை தோத்துட்டாங்க அப்படின்னாலோ வேறு ஏதாவது ஒரு வகையில் வந்து அதை மேட்சப் பண்ணலாம் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே பண்ணது தான் இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். அந்த அடிபடுறதுக்கு உண்டான காரணம். அடிபட்டோடனே அவங்க கொஞ்சம் கேரிங் பண்ணாங்க. அதெல்லாம் பண்ண பிறகு கூட பார்வதிக்கு அந்த ஒரு வலி அப்படிங்கிறது ரொம்ப பெயின்ஃபுல் ஆகி போச்சு. இன்னும் எத்தனை நாளைக்கு இது அப்படியே வீங்கிட்டே கிடக்க போகுது, எத்தனை நாளைக்கு இது நகர்ந்துகிட்டே போக போகுது. ஸோ இன்னும் இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டாஸ்க் வரும், அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணுறது எப்படின்னு நிறைய விஷயம் மண்டைகள் ஓடிட்டு இருந்திருக்கும். ஸோ பேசும்போதும் பார்த்து பேசணும், விளையாடும் போதும் பார்த்து பேசணும். சில இடங்களில் வந்து நம்மளால் முடியாது அப்படின்னா அது தெரிஞ்சுக்கணும், அதெல்லாம் பண்ணணும். விளையாடு அதே மாதிரி தான் சபரிக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி, எல்லாருமே அந்த மாதிரி கேம் ஆடும்போது அவங்களும் சில விஷயங்களை யோசிச்சு தான் பண்ணியிருக்கணும். அதையும் தாண்டி ரொம்ப ஹார்ஸாக வந்து ஆடி இருந்தது ரொம்ப வருத்தமான விஷயம் தான். அது முடியும் போது வந்து வினோத், கமருதீன், பாரு 3 பேர் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்கல்ல அந்த ப்ரொமோ கண்டென்ட் ஒன்று. இப்போ நீங்கள் போய் ஏன் கேட்கல, நீங்கள் ஏன் அதை வந்து பண்ண முடியல, ஃபேஸ் பண்ண முடியல, அதை வந்து கேள்வி கேட்க முடியல, அவ்வளோ தூரம் அவன் மேன் ஹேண்ட்லிங் பண்ணிட்டு இருக்கிறான், அதெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்காம இருந்துட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறது. ஸோ டாஸ்க்கு விளாண்டுட்டு இருக்கும்போது அந்த டாஸ்க்கில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதை போய் தடுக்கிற மாதிரி விஷயத்தை பண்ணக்கூடாது, பர்சனல் விஷயங்கள் பண்ணக்கூடாது. இப்போ பார்வதி அந்த ஒரு டாஸ்க்கில் ஜெயிக்கிற மாதிரி சூழ்நிலை வரும்போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுங்களேன், அப்போ போய் வந்து யாரோ ஒருத்தர் தட்டானா பார்வதி சும்மா இருப்பாளா? இருக்க மாட்டாங்க. ஒன்றில் எல்லாரும் உட்காந்து லிவிங் ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க, நான் ஏதாவது கருத்து சொல்லாதீங்கன்னு எல்லாத்தையும் சொன்னால் அமைதியாக இருந்துட்டு, இல்லை நான் என்னோட இஷ்டத்துக்கு நான் பேச தான் செய்வேன், என்னமோ நீங்கள் பண்ணிட்டு போங்கன்னு பார்வதி சொல்லும்போது அதே பார்வதி கிட்ட யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னா பார்வதி கோவம் வரும். ஸோ தான் என்ன வேணாலும் பண்ணுவோம், ஆனால் வந்து மற்றவங்க வந்து என்கிட்ட இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற மனநிலை இருக்குது. அதுதான் பார்வதியோட பின்னடைவுக்கான காரணம். அது வந்து யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து அவங்கவுங்கள தான் திருந்திக்கணும், வேறு வழி கிடையாது. சரி, அந்த டாஸ்கில் ஜெயிச்சோன்னே சபரி வந்து கேப்டனாக போட்டாங்க. சபரி வந்து சில விஷயங்கள் லைவில் பார்த்துருந்தவங்களுக்கு தெரியும், தன்னால் என்ன முடியுமோ அதெல்லாம் கரெக்டாக வந்து ஒரு டீமை வந்து பிரித்து போட்டு பண்ணியிருக்காங்க. அந்த டீம் வேலை செய்யுமா வேலை செய்யாதா அப்படிங்கிறது வந்து நாளைக்கு தான் தெரியும் தெளிவாக. நாளையிலேருந்து ஒழுங்காக வேலை செய்கிறாங்களா, இல்லை என்னென்ன மனநிலைக்குள்ள ஆட போகிறாங்க, சபரி சொல்கிறத கேட்கக்கூடாதுன்னு என்னென்ன ஐடியா இருக்காங்க அப்படிங்கிற நிறைய விஷயம் தெரிய ஆரம்பிச்சிடும். அப்புறம் நாமினேஷன் லிஸ்ட் வழக்கம் போல் யார் யார் நாமினேட் பண்ணியிருக்காங்க, வியன்னா நாமினேட் பண்ணியிருக்காங்க, வியன்னா, பார்வதி, திவாகர், அதுக்கப்புறமேட்டு கனி கூட நாமினேட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், கனி கூட நாமினேட் பண்ணியிருக்காங்க, விக்ரம், அப்புறமேட்டு வேறு யார், வினோத் தப்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன், வினோத் தப்பிச்சிட்டாரு, எஃப்ஜே தப்பிச்சிட்டியான், கனி தான் கொஞ்சம் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இது மாதிரி ஒரு மெயினாக நம்ம கோர் கண்டென்ட்டில் யார் வெளியே பண்ண, அரோரா அவங்களாம் நாமினேட் ஆயிடுச்சு. கோரா யார் யார் வந்து நாமினேட் ஆவாங்க, கனி நாமினேட் ஆயிடுவாங்க, அப்புறம் வந்து அரோரா வந்து நாமினேட் ஆகணும்னு ஆசைப்பட்டோம், கண்டிப்பாக நடந்துருச்சு. ஆல்ரெடி அரோராவுக்கு கூட ஒரு சின்ன போர்ஷன் இருந்துச்சு, அதை ப்ரொமோவாக போட்டிருக்கலாம். 3 ப்ரொமோ கட் பண்ணாங்க. அதில் அரோராவோட கண்டென்ட் கூட ப்ரொமோ கண்டென்ட் மாதிரி தான் இருந்தது, உட்காந்து அழுதுட்டு இருந்தது.
பார்வதிட்ட டென்ஷன் ஆனது, இதெல்லாம் வந்து கண்டென்ட்டாக மாறதுக்கான வாய்ப்பு இருந்தது. பட் ஆனால் அவங்க ஏன் கட் பண்ணி போடலன்னா, அரோரா வந்து இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறதே வந்து வெளியே போகணுங்கிற மனநிலைக்குள்ளே பேசுகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பல்ஸ் இருக்கனால அதை கண்டென்ட்டாக போட்டும் பிரயோஜனம் கிடையாது. இந்த வாரம் கூட அந்த சிம்பத்தி மூலமாக என்ன பண்ண போகிறாங்க, இந்த ஒரு வாரம் தான் அரோராக்கு நல்ல வாய்ப்பு, அடுத்த 4 நாட்கள் தான் நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ப்ரொமோவில் வந்து வீடியோ போடும்போது கூட நான் ஒரு வாட்டி யோசிச்சும் போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த பொண்ணுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிறத விட வருமானம் வெளியே நிறைய வரும் அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் இருக்குது. இன்னும் கூட மணி மைண்டடாக இருக்கிறது மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. உள்ளுக்குள்ளே கேம் ஆட முடியலைங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த இடத்துல இவ்வளோ எஃபோர்ட் போட்டு நமக்கு என்ன கிடைக்குது, இவ்வளோ தான் வருமானம் வரப்போகுது, இதை தாண்டி இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான ஷேரில் கிடைக்கிற ஃபேம் வச்சு நம்ம வெளியே போய் எப்படி சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலை கூட அந்த பிள்ளைக்கு வந்திருக்குது. அதான் எனக்கு நல்லா தெரியுது. அவங்களுடைய பேச்சு, அவங்க போட முடியாத எஃபோர்ட் இருக்குல்ல. இப்போ வந்து ஒரு கேம் ஆடுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு எஃபோர்ட் போடுவோம், அந்த எஃபோர்ட் போடுறதுக்கு சில சிந்தனைகள் வரும். அது எதுவுமே அந்த பிள்ளைக்கு வராத மாதிரி ஒரு தோற்றம் எனக்கு தோணுது. அதுதான் நமக்கு நிறைய கேள்விகளில் வந்து உள்ளே கொண்டு வருது. ஏன்டா அது வந்து எஃபோர்ட்டே போட மாட்டேங்குது, நம்ம நினச்சா போட முடியுங்க, யாருக்குமே அந்த வாய்ப்புலாம் கிடைக்காதுங்க. திவாகர் போடுற எஃபோர்ட் கூட அரோரா கிட்ட வந்து அந்த எஃபோர்ட் வர மாட்டேங்குது. திவாகர் ஏதோ ஒன்று கேம் ஆடுறா, அது ஏதோ பண்ணுறேன்னு கண்டென்ட் வச்சு கொடுத்துருக்காப்புல. இந்த வாட்டி நாமினேட் ஆயிருக்காரு. திவாகர் மேலே ஒரு ஃபோக்கஸும் கம்மியாகிட்டு இருக்குது. உள்ளுக்குள்ளே இருக்கவங்க எல்லாருமே நிறைய பேர் பிஆர் ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நிறைய ஃபேம் வந்துருச்சு. அதை தாண்டி திவாகர் சேவா வரா அப்படிங்கிற விஷயம் தெரியல. திவாகரோட ஓட்டு வந்து அரோராவுக்கு கம்மியாக வருமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறி இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கணும். வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்களெல்லாம் கண்டென்ட் வேணும், சும்மா ஏதாவது உருட்டிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக திவாகருக்கு நல்ல ஓட்டு போட்டுட்டு இவருக்கு கம்மியாக ஓட்டு போட்டாங்கன்னா அது வந்து ஆச்சரியமான விஷயமே கிடையாது. நடக்கலாம், நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எஃப்ஜே எல்லாம் தப்பிச்சுட்டான் இந்த வாரம். ஸோ அந்த பையனாச்சும் இனிமேல் ஒரு கேம் ஆடுவானா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். இன்னொரு பக்கம் என்னென்னா, உள்ளுக்குள்ளே இருக்கவங்களில் சாண்ட்ரா கிடைச்ச அந்த வாய்ப்பு இருக்குல்ல, அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படிங்கிற விஷயத்த வந்து பிரஜினுக்கே பயன்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு டேரக்ட் நாமினேஷன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சுபிக்ஷா மேல் டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா சுபிக்ஷா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுட்டோம்னா உள்ளுக்குள்ளே உட்காந்துட்டு சும்மா இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் நம்ம வந்து ஏதாவது ஃபோக்கஸை கொண்டு வந்து கொடுத்து ஆகணும். கேமில் வந்து பார்த்திங்கன்னா சும்மாவே இதே மாதிரி வந்து டைம் பாஸ் பண்ணுறாங்கன்னா வந்து வேலைக்காகாது அப்படிங்கிறனால அவங்களுக்கு ஏதோ நாமினேஷன் போட்டு வெளியே தள்ளுற வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி தான் ஓரளவுக்கு நாமினேஷன் பண்ண விஷயம் நியாயமான ஒரு இடம் மாதிரி தோணுது ஓரளவுக்கு. ஆனால் அதுலேயும் சில பேர் மிஸ் ஆயிடுறாங்க. அது வந்து ரொம்ப நாளைக்கு மிஸ் ஆக முடியாது. அடுத்தடுத்த வாரங்களில் கண்டிப்பாக தட்டி தூக்கிடலாம், அதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. விக்கல்ஸ் விக்ரம் இன்றைக்கி பண்ணது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருந்துச்சு, ரொம்ப வித்தியாசமான விஷயமா வந்தது. இத்தனை நாள் அந்த ஆள் இந்த மாதிரி கேம் ஆனதே கிடையாது. டியூன் பண்ணி விட்டாங்க. ஸோ விஜய் சேதுபதி டியூன் பண்ணி விட்டது, நீ இந்த மாதிரிலாம் கேம் ஆடிட்டு இருந்தால் ரொம்ப நாளைக்கு சர்வே பண்ண முடியாது அப்படிங்கிறனால ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து அவனும் கொஞ்சம் நியாயமாக பேச முயற்சி பண்ணுறான். பட் ஆனால் நியாயமாக பேசினால் கூட அது நியாயத்தை பேசுகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது. ரொம்ப பார்வதி டியூன் பண்ண டியூன் பண்ண டியூன் பண்ண வெளியே வந்தது. பார்வதியோட அந்த ஸ்பெஷல் பவரே அதான். அதாவது நல்லா இருக்கவனை கூட வந்து அவனை நெகட்டிவ் சைடு கொண்டு வந்துடுறது, நெகட்டிவ் மைண்ட் செட்டுக்கு மாற்றி விட்டுறது, இந்த மாதிரி ஒரு மனநிலை தான் பார்வதிக்குள்ளே வரும். அதுதான் இன்றைக்கும் நடந்திருக்குது. ஸோ இது வந்து பெரிய ஒரு பல்ஸுக்கான வாய்ப்பு இருக்குது. விக்கல் சீக்கிரமும் ஒரு கேம் ஆட ஆரம்பித்தா, அதே மாதிரி வந்து நிறைய கேமில் வந்து தன்னுடைய எஃபர்ட்டை போட்டு மைண்ட் கேம் ஆட ஆரம்பித்தா இன்னும் நல்லாயிருக்கும். ப்ரோக்ராம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். சபரிக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு இந்த ஒரு வீட்டு தலையாக இருந்துக்கிட்டு ஒவ்வொரு டீமையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஏதாவது ஒரு வகையில் பண்ணணும். ஓரளவுக்கு பொறுமை இருக்குது அவனுக்கு. ஆனால் அந்த பொறுமையை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கொண்டு வரதுக்கான மனநிலையை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிட்டால் கண்டிப்பாக சபரியும் சாதிக்க முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த அதாவது லாஸ்ட் 4 வாரத்தை தாண்டி இந்த வாரம் ஓரளவுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்பி தான் வந்து சபரி பண்ணுறாப்புல. அது எப்படி நடக்குதுன்னு நாளைக்கு தெரிஞ்சு போயிடும். வியன்னா வந்து க்யூட்டாக சில ரியாக்ஷன்ஸாக அது இதுன்னு பண்ணிக்கிட்டு கிடந்தாலும் இப்போது இந்த வாரம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு இந்த ஓப்பனிங் வந்து கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது. ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து வியன்னாக்கான விசிபிலிட்டி கிடைக்கல, அது டவுனாக இருக்குது, அது நல்லாவே தெரியுது. கனி அக்கா தான் வந்து ரொம்ப கன்னிங்காக எப்படியாவது நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்து மாட்டிக்காமல் நம்ம தப்பிச்சு போயிடணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே வந்து இருந்துக்கிட்டு தன்னுடைய வந்து கேம் பிளே ஃபுல்லாகவே அந்த சமையல் கட்டுங்கிற அந்த ஒரு விஷயம், சோறு அப்படிங்கிற விஷயத்தை மட்டுமே வச்சு டார்கெட் பண்ணி கனி அவர்கள் தப்பிச்சுட்டு இருக்காங்க. அந்த குரூப்பிசம் அப்படிங்கிறது இன்னும் இருந்துக்கிட்டே இருக்குது. இண்டிவிஜுவல் கேம் ஆடணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த கேம் ஆடாமல் குரூப்பிசம் ஆடிட்டு இருக்காங்க. இந்த ஓப்பன் நாமினேஷன் இல்லாமல் வந்து பர்சனலாக போயிட்டு கன்ஃபெஷன் ரூமில் போய் நாமினேட் பண்ணும்போது ஒவ்வொருத்தங்களும் சொல்லுகின்ற ரீசன் என்னன்னா இண்டிவிஜுவல் கேமுக்குள்ளே வரணும் வரணும்னு சொல்கிறாங்க. ஆனால் எவனுமே இண்டிவிஜுவல் கேம் பெருசாக ஆடலை. பார்வதி மட்டும்தான் வந்து யூனிக்கான கேம் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு ஒன்று இருக்குது. மீதி எல்லாருக்குமே அப்புறம் திவ்யா கூட இருக்குது, சாண்ட்ராக்கு பிரஜின், அதுக்கப்புறமேட்டு எல்லாத்துக்கும் இருக்குது. அமித்துக்கு பெரிய அளவுக்கு கிடையாது. ஸோ சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் கேம் இருக்குது, டக்குன்னு பார்த்தா தெரியும். அந்த இண்டிவிஜுவல் கேமை ஆடுறதுக்கு முயற்சி பண்ணுறவங்க மட்டும்தான் விசிபிளாக தெரியுறாங்க, அவங்க மட்டும்தான் கண்டென்ட்டாக மாறுறதுக்கான வாய்ப்புக்குள்ளே வராங்க. ஆனால் மீதி யாருக்குமே இண்டிவிஜுவல் கேம் இல்லை, கேமை நோக்கி நகரலை. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடியன்ஸோட பல்ஸ் பிடிக்கிற இடம் எது? ப்ரொமோவில் தான் பல்ஸ் பிடிக்க முடியும். அதுக்கப்புறமேட்டு இங்கே எடிட்டிங்கில் வந்து ஆகணும். நீ ஒழுங்கான கண்டென்ட் பண்ணணும். சும்மா படுத்து படுத்து தூங்கினா எப்படி கண்டென்ட்டில் போடுவாங்க? அப்படி எப்படி ஆடியன்ஸ் உங்ககிட்ட அட்ராக்ட் ஆவாங்க? அதாவது லைவில் உட்காந்து பார்த்தாலும் சும்மா உட்காந்துட்டு லைவ்லேயும் ஃபேஸ் தெரியாமல், அப்புறம் ப்ரோக்ராம் வந்து கட் பண்ணி எடிட்டிங்கில் போட்டாலும் ஃபேஸ் தெரியாமல் இருக்குன்னா அப்புறம் எப்படி மக்கள் ரசிப்பாங்க, எப்படி ஓட்டு போடுவாங்க? எதுவுமே பண்ணாமல் இருக்காங்கன்னா மக்களுக்கு தெரியும். ஸோ அந்தளவுக்கு உள்ளுக்குள்ள ஏதாவது கண்டென்ட் கொடுக்கணும். அதை வந்து யார் செய்கிறாங்கன்னா ஓரளவு செஞ்சுட்ருக்குறாங்க. பட் ஆனால் ரொம்ப பெரிய அளவுக்கு செய்யாத ஆட்களும் இருக்கிறாங்க. வினோத் வந்து பார்த்திங்கன்னா கானா வினோத் இருக்காப்புல இல்லை, அவர் போயிட்டு வந்து இந்த பேசும்போது சில இடத்துல வந்து காமெடியாக வந்து வார்த்தை விட்டுறாரு. அவங்களோட பெயினான இருக்க சுச்சுவேஷனில் கூட அவர் வந்து அந்த கலாய்க்கிற தோன் இருக்குல்ல, நம்ம ஊரில் வந்து கலாய்ப்போம்ல, லோக்கல் ஏரியாவில் இருக்கும்போது நிறைய பேர் கலாய்க்கும் போது ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே கலாய்ச்சிப்பாங்க. பயங்கரமாக அடிபட்டிருந்தா கூட வந்து அவங்க ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த டோனில் பேசும்போது பிக் பாஸில் வந்து அது அப்படி ரிஃப்ளெக்ட் ஆகாது. அங்கே வந்து தனிமை அதிகம். இப்போ நம்ம வந்து ஊரில் இருக்கோன்னா ஊரில் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு போய் வெளியே போய் உட்காந்துருப்போம். ஆனால் அங்கே இருக்க பிக் பாஸ் அப்படி கிடையாது. அங்கே வந்து ஒரு சூழ்நிலைக்குள்ள வந்து அடைச்சி கிடக்கு. அப்போ எந்த விஷயத்தை பண்ணாலும் உடனே வந்து ப்ரெஷர் ஜாஸ்தியாகும். நம்மளை எல்லோரும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு கேமராவில் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கத்து இருந்தால் கூட வீட்டை விட்டு பிரிஞ்சிருக்க விஷயம், எந்த ஒரு டெக்னாலஜியுமே கிடையாது. அப்படி டெக்னாலஜி எதுவுமே இல்லாத சூழ்நிலையில் என்ன பண்ணுவோம்னா பக்கத்தில் இருக்கிற மனுஷங்க மேலே தான் கோவத்தை காட்டி ஆகும். இப்போயாச்சும் நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தா ஃபோனை பார்த்துக்கிட்டு படத்தை பார்த்துட்டு ஏதோ டைம் பாஸ் பண்ணலாம். அங்கே அப்போ அதையும் பண்ண முடியாது. அப்போ ஆக என்ன ஆயிடுது, ஒரே விஷயந்தான், இந்த பல்ஸில் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். அவங்கக்கிட்ட பேசுகிறாங்கல்ல அந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் அவங்களோட எமோஷன்ஸை வந்து கம்மி பண்ண முடியும். அதனால தான் அந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே இருக்கவங்க எல்லாருமே சீக்கிரம் சென்சிட்டிவ் ஆயிடுறாங்க. போன முதல் நாள் ரெண்டாவது நாள்லேயே அவங்களுக்கு அந்த சில சென்சிட்டிவிட்டிக்கெலாம் வர ஆரம்பிக்கும். வீட்டு விட்டு வெளியே வந்திருக்க அந்த ஃபீலிங்லேருந்தே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். அதுதான் இங்கே நிறைய கண்டென்ட்டாக வரும். பட் ஆனால் இந்த வருஷம் தான் ரொம்ப மோசமாக 35 நாட்கள் கடந்தும் இண்டிவிஜுவல் கேம் முழுமையாக நடக்காமல் ஏதோ கொஞ்சம் தவழ்ந்துக்கிட்டு போயிட்டுருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. குரூப்பிசம் எல்லா சீசன்லேயும் வரும். பட் ஆனால் இந்த குரூப்பிசம் வந்து எப்படின்னா ஒரு இண்டிவிஜுவல் கேம் ஆடி குரூப்பிசம் வர்றது வேறு. பட் ஆனால் இங்கே வந்து குரூப்பிசம் ஆனதுனால இண்டிவிஜுவல் கேம் அத்தனையும் பாதிக்கப்படுற மாதிரி ஒரு குரூப்பிசமாக இருக்குது. அந்த குரூப்பு வந்து நல்லாவும் இல்லை, அது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான குரூப் மாதிரி இல்லை. கவின் எல்லாம் இருந்த டைமில் இருக்க மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டாக நம்ம சந்தோஷப்படுத்துகிற குரூப் மாதிரி இல்லை. அது எதுக்குன்னா நாமினேஷனுக்குள்ளே வரக்கூடாது, அதே மாதிரி வந்து நம்ம கடைசி வரைக்கும் சர்வே ஆகணுங்கிற ஒரு மனநிலை மட்டும்தான் இருக்கே தவிர அந்த குரூப்புக்கு என்டர்டெயின் பண்ண தெரியாது, யாரையும் சந்தோஷப்படுத்த தெரியாது, யாரையும் வந்து பார்த்திங்கன்னா அது அவங்கள பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸையும் சந்தோஷப்படுத்த தெரியாத ஒரு குரூப். அதனால தான் இந்த அன்பு கேங்கை பார்த்தா வெறுப்பாகுது பல பேருக்கு. பிரோஜனமே இல்லாத கேங். ஒரு கேங் எதுக்கு இருக்கணும்? அதில் ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கணும். அதுக்கு கோவா கேங்குன்னு ஒன்று சொன்னாங்கன்னா கோவா கேங்கில் ஒரு என்ஜாய்மெண்ட் கேங் இருந்தது, அவங்க சந்தோஷமாக இருந்தாங்க. அந்த சந்தோஷத்தை பார்த்து ஆடியன்ஸும் ஓரளவுக்கு சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனால் இவங்களை பார்த்தா இவங்க அடுத்தவங்களோட சந்தோஷத்தை கெடுத்துக்கிட்டு ஒரு குரூப்பாக இருக்குது. கேட்டால் அன்பு கேங் பண்ணுறது எல்லாமே வந்து வில்லனிசம் வேலை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கேங்கோட பேர் மட்டும் அன்பு கேங். திங்கிற கேங் தான் அது. ஆக்சுவலி தின்னு விட்டு தின்னு விட்டு சாப்பாடை வந்து கனி அப்படிங்கிற ஒரு தாய்க்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு 4 குழந்தைகள் கேங்கு தான் அன்பு கேங். அதனால வந்து கனி வந்து அங்கே சாப்பாடு போடுற வேலையோட முடிஞ்சு போச்சு, அடுப்படியோட வேலை முடியுது அவங்களுக்கு. மீதி எல்லாருமே வந்து சாப்பிட்ட உடனே அந்த சாப்பாடு செரிச்சதுக்கு, அதாவது சாப்பாடு போட்டதுக்கான நன்றிக்காக கனிக்கு நன்றி காட்டிட்டு மற்றவங்க எல்லாத்தையும் அப்பப்போ போயிட்டு வந்து கணிச்சு வச்சுட்டு இருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு நடந்துட்டுருக்குது. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்வதியுடைய அந்த முகம் வீங்கி போன அந்த ஒரு சம்பவத்தை தவிர்த்து அந்த ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் பெயின்ஃபுல்லான விஷயமா இருந்தது. என்னதான் வந்து நெகட்டிவான ஒரு ஷேடில் அவங்க பேசிகிட்டு இருந்தாலும் கூட அந்த வழிபட்டதுங்கிறது ஒரு வந்து வருத்தமான விஷயம்தான். அதையும் சில பேர் வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தானுங்க. அது வந்து ரொம்ப தப்பான விஷயம். எப்பேற்பட்ட வில்லனிசமான ஆட்களாக இருந்தாலும் எவ்வளோ பேர்பட்ட நெகட்டிவான மைண்ட் செட் உள்ள ஆட்களாக இருந்தால் கூட ஒருத்தவங்களுடைய வலியை பார்த்து கிண்டலோ கேலியோ பண்ணக்கூடாது. அதுவும் அடிபட்டதை பார்த்து கிண்டலையோ கேலியோ பண்ணுறது வாஸ்தவமே கிடையாது. அவங்க அவங்கள பண்ணிக்கலாம். அடிபட்டும் போது பயங்கரமாக அடிச்சு விட்டாங்க கிண்டல், அதெல்லாம் வந்து அடிப்பட்டவங்க சொல்லலாம், பாதிக்கப்பட்டவங்க. பட் ஆனால் மற்றவங்க சொல்கிறது வந்து தவறான விஷயம். அதை சில பேர் பண்ணாங்க இன்றைக்கி. அவங்களுக்கு அதுக்கு உண்டான பலன் வந்து மக்களிடம் வந்து கிடைக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இதுதான் இன்னையுடைய ப்ரோக்ராமுடைய சம்பவம். இன்னும் நிறைய பேசுறதுக்கான என்ன விஷயம் இருக்குது, உருப்படியாக வேறு எதுவுமே பெருசாக இன்றைக்கி நடக்கலை இதை தவிர்த்து. ஸோ பார்வதியின் வலி, அதுக்கப்புறம் பார்வதியின் தோல்வி, சபரியின் வெற்றி, அப்புறம் விக்கல் விக்ரமுடைய மறு அவதாரம், சுபிக்ஷா மேலே வந்த டார்கெட்டு, நாமினேஷன் லிஸ்ட்டில் மாட்டியிருக்கிற ஒரு 4-5 பேர், அப்புறமேட்டு அவ்வளோதான். இதை தவிர்த்து ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அப்புறம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பார்வதிக்கும் விக்னேஷ் விக்ரமுங்கிற அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எங்கே போய் நிற்க போகுது, அவங்க வந்து ரைவல்ரி மாதிரி வந்துட்டு இருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்து வந்து பார்க்கணும். சபரி வந்து ஒரு கேப்டன்ஷிப்பில் வந்ததுக்கு அப்புறமேட்டு அதிகாரம் வந்து அது கிராமத்து சப்ஜெக்ட் மாதிரி வந்து கொண்டு வரலாம்னு சொல்லி வந்து அவர் ஆல்ரெடி பிளான் பண்ணியிருக்காரு. இந்த கிராமத்து மாடலில் வந்து நம்ம கொண்டு வரலாம், ஒரு பாரம்பரியமான மைண்ட் செட்டில் வந்து பிக் பாஸ் ஹவுஸை கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ளே வந்து சபரி இருந்தாப்புல. அது எப்படி இவங்க கொண்டு போக போகிறாங்க, அதுக்கு என்னென்ன முயற்சிகள் எடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்க்கணும். மிலிட்ரி விஷயம் தான் தப்பாக நடந்தது. பட் ஆனால் இதுவாச்சும் ஓரளவுக்கு பாசிட்டிவாக நடக்குமா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு நடந்த சம்பவம் இவ்வளோ தான். மற்றபடி உங்களுக்கு தோன்ற விஷயத்தை தாராளமாக நீங்கள் கமெண்ட் எழுதலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.